கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அந்த வசனத்துடைய கடைசி பகுதியை மாத்திரம் இன்றைக்கு தியானத்துக்காக எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, praise the Lord. He will perform what is appointed for me. He will perform what is appointed for me, or he will fulfill what he has planned for me. எனக்கென்று என் ஆண்டவர் குறித்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றுவார். எனக்கு குறித்திருக்கிறதுக்கு எதிராக எத்தனை காரியங்கள் எழும்பினாலும் அவர் குறித்ததே என் வாழ்க்கையில நிறைவேறும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்மை அனைவரையும் அவர் தம் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். ஒரு கட்டிடத்தை அமைப்பதற்கு, கட்டுவதற்கு ப்ளூ பிரிண்ட் சொல்லுவாங்க. எல்லாமே வரைபடம் இருக்கும். அந்த வரைபடின்படி இன்ஜினியர் வரைந்து கொடுக்க கட்டுமான பணி செய்யப்படுகிறது. The blueprint is there. According to that blueprint it was built. இந்த அருமையான church already blueprint was there, the drawing was there. According to the drawing this was built. Same way நம்ம வாழ்க்கையில நம்மை குறித்து ஆண்டவர் வரைந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் வாழ்க்கை எப்போ என்ன என்ன நடக்கணும், எப்போ உயர்வுகள், எப்போ எல்லாவற்றையும் already God has planned it. Amen. God has appointed it. Amen. அதுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமலே போகும். ஆமென். எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அப்போ இந்த குறித்த காரியத்துக்கு எதிராய் நிறைய காரியங்கள் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில vedhagamam நடந்திருக்கிறது. ஒரு மூணே மூணு கேரக்டரை உங்கள் மத்தியில் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த மூன்று கேரக்டருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் குறித்ததுக்கு எதிராய் நிறைய நடந்தது. ஆனால் முடிவிலே என் ஆண்டவர் என்ன குறித்திருந்தாரோ அதுதான் நடந்தது. இன்னைக்கு உங்க லைஃப்ல என்னென்னோ நடந்துகிட்டு இருக்கலாம். இப்ப வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாம் மெஸ்ஸா தான் இருக்கு, எல்லாம் ப்ராப்ளமேட்டிக்கா தான் இருக்கு, பிரச்சனைகளா இருக்கு. என்னை சுற்றி எதிராளிகள் இருக்கிறாங்க, சரீரத்துல பலவீனங்கள், என் வாழ்க்கையில என்னுடைய பிசினஸ்ல தோல்வி, விரக்தி, தனிமாய், சோர்வு. We are facing so much till now. ஆனா அடுத்து ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்காக ஆண்டவர் ஒன்று குறித்து வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அந்த நாள், அந்த நேரம், அந்த டைம் வரும் பொழுது இந்த அனைத்து சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி உன்னை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அதை தான் நடந்த சம்பவங்களை வேகமாய் வாசிக்க போகிறோம். மூன்று கேரக்டர்ஸ். ஒன்று யோபுவின் வாழ்க்கையை பார்க்க போகிறோம், இரண்டாவது யோசேப்பின் வாழ்க்கையை பார்க்க போகிறோம், மூன்றாவது பவுலுடைய வாழ்க்கையை பார்க்க போகிறோம். We are going to meditate the life of Job. We're going To meditate the life of Joseph and we are going to meditate the life of Paul. When you're going to meditate the life of Job, we can see the abundance in Job's life. இந்த யோபுவின் வாழ்க்கையில நீங்கள் நான் சொல்லும்போது புரியும், அவனுடைய வாழ்க்கையில பரிபூர்ணத்தை அவன் பெற்றிருந்தான். When you're going to meditate about Joseph, we are able to see the authority in society he had. சமுதாயத்தில் அவனுக்கு கிடைத்த அதிகாரத்தை பார்க்க முடிந்தது. When you're going to meditate about Saul, we're going to be able to see the anointing over his ministry. ஒன்றன் பின் வேகமாய் பார்ப்போம். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்க போகிறோம். Job twenty-three verse two. இன்றைய தினமும் என் அங்கலாய்ப்பு முரண்டுத்தனமாக எண்ணப்படுகிறது, என் தவிப்பை பார்க்கிலும் என் வாதை கடினமானது. யோபுவின் வாழ்க்கையை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இருபத்தி மூணு அதிகாரம் மாத்திரம் ஒரு நாள் உட்கார்ந்து வாசித்து பார்த்தீங்கன்னா பைத்தியமே பிடிச்சிரும். ஏன்னா அந்த வசனங்கள் கோர்வையாவே இருக்காது. ஒரு மனுஷன் குழப்பத்தில் இருக்கும்போது பிரச்சனை அதிகம், அவன் பிதற்றிக்கிட்டே இருப்பான். பார்த்துறீங்களா? அவன் he won't be normal, right? When more stress comes, when more problems attacks him, he will be, we will, will not be a normal person. twenty-third chapter, he was not a normal person because அந்த வசனங்கள் கோர்வையாக அல்ல. ஒவ்வொன்றும் அவன் ஒரு வசனம் ஒரு மாதிரி சொல்லுவான், இன்னொரு வசனம் இன்னொரு மாதிரி சொல்லுவான். ஒரு வசனத்துல வந்து ஆண்டவரை பத்தி குறை சொல்லுவான், இன்னொரு வசனத்துல ஆண்டவரை திட்டுவான். அப்போ இந்த வரிசையில வரும் பொழுதுதான் நடக்கிற காரியங்கள். அப்போ இந்த இருபத்தி மூணு ரெண்டுல என்ன சொல்றாருன்னா, இன்றைய தினமும் என் அங்கலாய்ப்பு முரண்டுத்தனமாய் எண்ணப்படுகிறது, என் தவிப்பை பார்க்கிலும் என் வாதை கடினமானது. சம்டைம்ஸ் சில வார்த்தைகள் புரியலனா ஈஸி டிரான்ஸ்லேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்ன போட்டிருக்குன்னா, நான் இன்றைக்கு இன்னும் மனங்கசந்து முறையிடுகிறேன். இன்றைக்கு இன்றைக்கு இன்னும் மனங்கசந்து, என் பிரச்சனை மாறல, இன்னைக்கு அழுதுதான் இருக்கிறேன். இன்றைக்கும் இன்னும் மனங்கசந்து முறையிடுகிறேன், ஏனெனில் நான் இன்னும் துன்புற்று கொண்டிருக்கிறேன். This little little clear, right? இன்னைக்கும் என் பிரச்சனை அப்படிதாங்க இருக்குதுங்க. சர்ச்சுக்கு வர ரொம்ப பிளஸ்ஸிங்காக இருக்கு, பாடும்போது வசனத்தை கேட்கும்போது. When I go back to my home, the same problem I face. அதே பிரச்சனை, அதே மனிதர்கள் எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கும் இன்னும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு செய்தி என்ன தெரியுமா? எனக்கு குறித்ததை அவர் செய்து முடிப்பார். உங்க காதுல ரீங்காரமா சர்ச்சை முடிச்சு நீங்க போகும்போது இந்த நாள் மாத்திரம் இல்ல, டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கணும், எனக்கு குறித்ததை அவர் செய்து முடிப்பார். சொல்லுங்களேன், எனக்கு குறித்ததை அவர் செய்து முடிப்பார். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், அவர் முறுமுறுத்த காரியத்தை ஒன்று ரெண்டு மாத்திரம் சொல்றோம், அப்ப உங்களுக்கு புரியும். இருபத்தி மூன்றுல மூன்று நான்கு வசனங்களை மாத்திரம் ஒரு சாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மூன்றாம் இருபத்தி மூன்றாம் வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்க. மூன்று நான்கு வசனங்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்திருந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது நான் அவர் ஆசனத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்து என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன்.
அதாவது என்ன சொல்றாரு? நான் தேவனிடம் என் நியாயத்தை விளக்குவேன், நான் களங்கமற்றவன் என்ன காட்டும்படி விவாதங்களால் என் வாயை. அதாவது ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, அஹ், தப்பா யோசிக்காதீங்க, ஏன்னா நம்ம தமிழ் பாஷையில சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த மனுஷன் மாத்திரம் என் கையில மாட்டுட்டோம். இந்த வசனத்துக்குரிய விளக்கம் நம்ம பாஷையில சொல்லணும்னா, அந்த மனுஷன் மாத்திரம் என் கையில மாட்டுட்டோமே, எல்லா பிரச்சனைக்கும் அந்த மனுஷன்தான். இன்னைக்கும் சில மக்கள் தெய்வத்தை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், தெய்வத்தை என்ன சொல்றது குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனை. அவன் சொல்றாரு, நான் ஆசனத்துக்கு முன்பாக வந்து நின்று என் நியாயத்தை அவருக்கு வரிசையாக வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தையால் என் வார்த்தை நிரப்புவேன். எங்கே அவர்? அந்த ஸ்டைல்ல பேசுறார். He is just arguing with God. I tell you, please don't argue with the Lord. ஒரு சாம்பிளுக்காக தான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன். அவருடைய அறிக்கை டுவெண்ட்டி தேர்ட் சாப்டர் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. Don't argue with God. ஏன் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே? அவனா அட்டூழியம் செய்யறான், அவன் நல்லா இருக்கிறான். அவன் கெட்ட வார்த்தையை பேசுறான், நல்லா இருக்கிறான். அவன் எல்லா விதமான தீமையான காரியத்தை செய்யறான், நல்லா இருக்கிறான். நான் உண்மை உத்தமமா இருக்கிறேன், எனக்கே பாடுகள். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம். அதோடு வசனம் முடியல. ஆனால் கர்த்தர் அவனை அணைத்து நின்று அவனை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுக்கு மேல நமக்கு ஒரு வசனம் என்னன்னா, எனக்கு குறித்த ஒரு நாள் உண்டு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கும் ஒரு காலம் வரும். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எனக்கும் ஒரு காலம் வரும். <laughs> ஹல்லேலூயா. இன்னைக்கு மனிதர்கள் நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம், கண்ணீர் விட செய்யலாம், காயப்படுத்தலாம். ஆனா என்ன குறிச்சு என் ஆண்டவர் என்ன குறித்து வச்சிருக்கிறாரோ, according to his plan, according to his appointment time, I'm going to be blessed. விசுவாச ஆமென் சொல்லுங்களேன். சரி, இந்த வசனத்தை வந்திருக்கு. அப்போ இந்த டுவெண்ட்டி தேர்ட் வீட்டில் போய் வாசித்து கொள்ளுங்க. இப்படி லைனா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல இன்னும் ஒரு வார்த்தை சொல்றாரு. பதினஞ்சாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவருக்கு முன்பாக கலங்குகிறேன், நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறாரு. இரு- பதிமூன்றாம் வசனத்துல ஒண்ணு சொல்றாரு, அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? ஃபாராவும் பேசுறாரு, ஆண்டவருக்கு அகேன்ஸ்டாவும் பேசுறாரு. திடீர்னு பார்த்தா ஆண்டவருக்கு ஃபாரா பேசினா பேசுறாரு. அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அதாவது அவர் ரைட்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றாரு. நான் சொல்ல வந்தது என்னன்னா, ரெண்டு காரியங்கள். ஒன்று, யோபின் வாழ்க்கையில bitter present. The second one, it is a blessed future. புரியலையா? இன்னைக்கு வரைக்கும் என் பிட்டர் பிரசன்ட், அதான் சொல்ல, இன்றைய தினமும் இன்னைக்கும் துன்புறுத்து கொண்டிருக்கிறேன். The bitter present, it was changed to a blessed future. கசப்பான கசந்த நிகழ்காலம் மகிழ்ச்சியான எதிர்காலமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு கசந்து போன ஒரு வாழ்க்கை, உடைக்கப்பட்ட வாழ்க்கை, தனிமை, காயங்கள் எல்லாம் இருக்கிறது. தேவ பிள்ளையே, இது தொடரப் போவது கிடையாது. உனக்கு ஆசீர்வாதமான ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நம்பினால் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
இது மாறுவதற்கு என்ன நடந்தது? Praise the Lord. இந்த பிரேக் த்ரூ அவன் லைஃப்ல வந்தது எந்த பாயிண்ட்ல அப்படின்னா, ஜோப் ஃபார்ட்டி டூ நைன்ல வாசித்து பார்த்தீங்கன்னா, யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்பது, பிரசன்ட் பிட்டரா இருந்த அவனுடைய வாழ்க்கையை நான் சொன்ன பார்த்தீங்களா, குறித்த காலம் நேரம் வரும் பொழுது மாற்றுகான்னு சொல்லி, அவன் அந்த குறித்த நேரம் வரும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த கடைசி பகுதியை மாத்திரம், அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். வரலையே சொல்லுங்க பார்க்கலாம். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அடுத்த கேள்வி எனக்குள்ள வந்தது, உங்களுக்கு வருதோ இல்லையோ? அப்ப இது வரைக்கும் அவர் பார்க்கலையா? பிள்ளைகள் இறந்து போனார்கள், ஆடு மாடுகள் இறந்து போனார்கள், எல்லாம் இழந்து போனார்கள், மனைவி தூஷித்து போனால், சரீரத்தை சுகம் இல்லை. He lost everything in his life. ஆனா கர்த்தர் பார்க்கலையாங்க? யோபு பார்க்கலையா? அந்த இருபத்தி மூன்று பத்துல சொல்றார் இல்லையா, வலது புறத்துல அவனை தேடினேன், இடது புறத்துல தேடினேன், முன்னால பார்த்தேன் பின்னால பார்த்தேன், எங்கேயும் காணேன். Is he blind? Is my God is blind? என் தேவன் குருடரா, பார்க்கவில்லையா? பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். நீங்க போற பாதை பார்க்கல இல்லை, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா அந்த லுக்குக்கும் நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இப்ப வாசிக்கிற லுக்குக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த பார்வை வேற, இந்த பார்வை வேற. அந்த முந்தின பார்வை பார்க்கல நினைச்சிட்டு இருக்கிறார் யோபு, பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனால் அவர் தன்னுடைய வேலைக்காய் காத்து கொண்டிருந்தார். மகனே யோபு, உண்மைதான் நீ பாடுபடுற, ஆனா இந்த பாடுகளுக்கு பின்பு உனக்கு ஒரு மேன்மை ஒன்று இருக்குது, உனக்கு தெரியாம இருக்கிற. உன்னை குறிச்சு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறேன், உன்னை குறித்து பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு, நீ உபத்திரப்பட்டது தெரியும். இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல உபத்திரப்பட்டது பார்க்கலையாங்க? கண்டார். வசனம் சொல்லு, கண்டார், உபத்திரவங்களை பார்த்தார், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. கர்த்தருடைய கண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. But when the appointed time comes, this look is different from the other look. யோபுவை, யோபின் முகத்தை பார்த்தார். ஆங்கிலத்தை வாசிக்கிறோம், the Lord also accepted Job. Accept பண்ணிட்டாராம். Praise the Lord. இன்னைக்கு நான் சொல்றேன், இதுவரைக்கும் பார்த்த பார்வை வேற, இன்னைக்கு ஆண்டவனை பார்க்கிற விதம் வேற. மகளே, உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்கும் நேரம் வந்திருக்கிறது. The bitter present, கையை தட்டி சொல்லி, the bitter present, கசந்த இந்த நிகழ்காலம், it's going to be a blessed future. என் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான எதிர்காலத்தை மாற்றும்படியாய் கர்த்தருடைய கண்கள் என் மேல் விழுந்தது. ஓ பெயெர்செபா வனாந்திரத்தில் ஆகாரை நோக்கி பார்த்த அதே கண்கள், Praise the Lord, இந்த காலையில் உன்னை நோக்கி பார்க்கிறது. அந்த கண்கள் பட்ட உடனே தான் அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின சீர், இதெல்லாம் you know. So யோபுக்கு பின் நிலைமை எப்படி இருந்தது? ஒரே ஒரு வசனத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, ஆ, இதற்கு பின்பு யோபு நூத்தி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். நீங்கள் நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நாலு தலைமுறையை இருங்க காண்பீர்கள். தலைமையில கை வச்சு காண்பீர்கள். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கசந்த நிகழ்காலத்தை ஆசீர்வாதமான எதிர்காலமாய் கர்த்தர் மாற்றி தந்து யோபுக்கு குறித்ததை என் ஆண்டவர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பதினெட்டு ஆண்டுகளாய் கூனியாய் இருந்தவள் இவ்வளவு திரளாய் ஜனங்கள் கூடியிருந்தார்கள். இயேசு பிரசங்கிக்கும் பொழுது he Jesus was able to point out one lady. அப்படின்னா மத்தவங்கள பார்க்கலையா? பெதஸ்தா குளத்துல நிறைய பேர் படுத்திருந்தாங்க, அவங்கள பார்க்கலையா? When the appointed time came, அந்த குறித்த நேரம் வரும் பொழுது அந்த பதினெட்டு ஆண்டுகளாய் கூனியா இருந்த மேல் கண்ணை பார்த்தார். ஹல்லேலூயா. அழைத்தார், சுகமாக்கினார். I tell you, the appointed time has come for you, my brother, my sister. உனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக வாசித்து பார்க்கலாம். யோபுவின் வாழ்க்கையில he got the abundance, பரிபூர்ணத்தை பெற்றுக்கொண்டான். இரண்டாவது யோசேப்பின் வாழ்க்கையில நமக்கு எல்லாம் தெரிந்த காரியம்தான். ஜெனசிஸ் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம், அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றார். ரெண்டாவது யோசேப்பின் வாழ்க்கை சற்று அலச போகிறோம். இதுல யோசேப்பின் வாழ்க்கையில இரண்டு பகுதிகள் உண்டு. யோபுவின் வாழ்க்கையில் ரெண்டு பகுதிகள். ஒன்று என்ன சொன்னேன்? பிட்டர் பிரசன்ட், மறந்துடாதீங்க. எப்படி மாறிச்சு? பிளஸட் ஃபியூச்சரா மாறிச்சு. இங்க யோசேப்பின் வாழ்க்கையில ரெண்டு பகுதி. ஒன்று Joseph's dream, the second one Joseph's dominion. யோசேப்பின் சொப்பனம் ஒன்று இருந்த காலங்கள், யோசேப்பின் அதிகாரம் என்று மாறின நாட்களும் உண்டு. அப்போ இவன் கண்ட தரிசனத்திலே வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம், என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் அரிக்கட்டை சுற்றி வைத்திருந்ததை கண்டான். இன்னைக்கு உங்க அண்ணன் தங்கச்சி கூட இருக்க சிப்ளிங்ஸ் உங்களை பார்த்து இப்படி நான் ஒரு சொப்பனம் கண்டேன், டேய் அண்ணா தம்பி, நீ என்னதான் வணங்கி நீ வாழ போற, இப்படி ஒரு சொப்பனத்தை கண்டேன், என்னை நம்பிதான் நீ இருக்க போற என் வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க எப்படி ஏற்றுக்கொள்வீங்க எனக்கு தெரியல. ஆவிக்குரியவர்கள் அப்படியா அண்ணா, அப்படியா தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம். டேய் பொடி பையா, நேற்று பிறந்த பையன், நான் உன்னை நம்பி வாழணுமா, உன்னை வணங்கணுமா அப்படிதான் மோஸ்ட்லி ஆன்சர் வரும். அது மாதிரி யோசேப்பு தன் சொப்பனத்தை சொன்ன உடனே எயித்து வேர்ஸ்ல பார்த்தீங்கன்னா பகைத்தார்கள். பகை அங்கே ஆரம்பிச்சிருச்சு.
சொப்பனம்னு வந்த உடனே பகை வந்துருச்சு. நடக்க போற உண்மையை சொன்ன உடனே ஒரு சிலருக்கு பகை வந்துடும், எரிச்சல் வந்துடும். இதாயா உண்மை, இதான் நடந்ததுன்னு சில பேர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்ன வந்துருவாங்க, பகை வந்து விடும். கர்த்தர் என்னோட கூட பேசினாருங்க, கர்த்தருக்கு இந்த சொப்பனத்தை கொடுத்தாருங்க, கர்த்தர் கொடுத்த தரிசனம் உடனே ஒரு கூட்ட மக்கள் அதை பகைக்க தான் ஆரம்பிப்பார்கள். உடன் பிறந்த சகோதரர்கள் பகைத்தார்கள். இந்த பகை இன்னும் முடிய கூட இல்லை, அணைய கூட இல்லை. இன்னொரு சொப்பனத்தை சொல்றான். ஒன்பதாம் வசனத்தை சொல்றாரு, அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரனை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்குகிறது என்றான். சகோதரர்கள் பகை முடியல, அதுக்குள்ள இன்னொரு சொப்பனம். அப்பா அம்மாவும் சேர்த்துக்கிட்டான் உள்ள, சூரியன் சந்திரன் எல்லாம். அது வரைக்கும் அப்பா பொறுமையா இருந்தார். எதுக்கு பொறுமையா இருந்தார்? சரி மற்றவங்கள தான் சொல்றான் இவன், இப்ப என் மேலேயே தலை மேல கையை வச்சுட்டானே. பைபிள் சொல்லுது, தகப்பன் அவனை கடிந்து கொண்டான். பகைத்தார்கள். தகப்பனுடைய கடிந்து கொள் மத்தியிலே தன் சொப்பனத்தை காண்கிறான். ஆனால் யோசேப்புக்கு நல்லா தெரியும், எனக்கு குறித்ததை கர்த்தர் செய்வார். எனக்கு குறித்ததை கர்த்தர், what God has appointed for me, he will definitely, he will fulfill it. Let come what may. ஆனா இவனுக்கு நமக்கு தெரிஞ்ச வசனம் தான், சொப்பனம் கண்டவுடனே நான் அடுத்த நாளே தூக்கி மேலே உட்கார வைக்கல. நமக்கு இந்த கதை தெரியும். அவனை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, குழியில போட்டாங்க. சகோதரனுடைய பகை முதல்ல அவனுக்கு உண்டாச்சு. அவனை தூக்கி குழியில போட்டாங்க. பிறகு அவனை என்ன பண்ணாங்க, விற்று போட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், அதில் இது வேகமா போயிடுறேன். விற்று போட்டார்கள். கடைசியில அவனை கொண்டு போய், ஆமா, செய்யாத குற்றத்தை செய்ததாக he was arrested. யோசித்து பாருங்களேன், செய்யாததை ஒருத்தர் சொல்லும் போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கும்ல. செஞ்சதை சொன்னா கூட சொல்லிக்கிட்டு போலான்னு விட்டுடலாம். செய்யாததை ஒருத்தர் குற்றம் சாட்டும் போது மனசு வேதனையா இருக்கும். அவனை குற்றம் சாட்டி அவனை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள். ஆனா குழியில போட்ட பொழுதும் அவன் சொன்னான், எனக்கு குறித்ததை கர்த்தர் செய்வான். அவன் இஸ்மவேலரிடம் விற்றப்பட்ட பொழுதும் சொன்னான், எனக்கு குறித்ததை கர்த்தர் செய்வார். தவறாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே தள்ளின பொழுதும் அவன் சொன்னான், எனக்கு குறித்ததை கர்த்தர் செய்வார். The last chance to prove his innocence. தன் உண்மை, தன் நிரபராதி என்று நிரூபிக்க ஒரே ஒரு சான்ஸ். அவன் சொப்பனத்தை விளக்கி சொன்னான் இல்லையா? பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்தை விளக்கி சொன்னான். எப்பா ராஜா கிட்ட போய் சொல்லு, உன் விளக்கத்தை சொல்லு, உன் சொன்ன விளக்கத்தை போய் மறந்து போனான். The last chance to prove his innocence மறக்கப்பட்டான். அவன் சொன்னான், எனக்கு குறித்ததை அவர் செய்து முடிப்பார். ஆமென். என்ன நடந்தது? Praise the Lord. ஆண்டவர் ராஜாவுக்கே சொப்பனத்தை கொடுத்தார். கையை தட்டி சொல்லுங்க. அந்த சொப்பனத்தை யாரும் விளக்க முடியாமல் போன பொழுதுதான், ஓ பான பாத்திரக்காரனுக்கு இப்போ he was reminded of Joseph, அழைக்கப்பட்டான். நான் நினைக்கிறேன் பான பாத்திரக்காரன் அன்னைக்கு மறந்தது நல்லது.
பக்கத்தை பார்த்து யாராவது உங்களை மறந்துட்டா நல்லதுன்னு சொல்லுங்க. யாரை மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். ஆமென். ஆண்டவர் பார்த்தார், அவனை தூக்கிட்டு போய் உட்கார வச்சுட்டாரு. அந்த சொப்பனம் நிறைவேறுதலை பார்க்கிறோம். Praise the Lord. அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அந்த ஆதியா நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு, ஒருவனும் உன் உத்தரவு இல்லாமல் தன் கையையாவது காலையாவது அசைக்க கூடாது என்ற ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க. Joseph dream was there. Dream ட்ரீமா போல அந்த Joseph dream became a Joseph dominion. இன்னைக்கு there are dream killers around the world. People are there, they are called dream killers. உனக்கு கொடுக்கிற சொப்பனம், உனக்கு கொடுத்த தீர்க்க தரிசனம், உனக்கு கொடுத்திருக்க தரிசனத்தை சாகடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் ஒன்று உண்டு. உன்னை எழும்ப விடாம, உன் ஊழியத்தை செய்ய விடாம, உன் வாழ்க்கையில முன்னேறி போக முடியாதபடி உன் தரிசனத்துக்கு எதிராய் dream killers are there. Let not be afraid of such people. ஆண்டவர் what he has appointed, he will fulfill it. ஆமென் சொல்லுங்க. உனக்கு குறித்ததை கர்த்தர் செய்து முடிப்பார். வணங்கினாங்களா இல்லையா? Genesis forty-three twenty-six, Genesis forty-three twenty-eight. வணங்கினார்கள், வணங்கினார்கள், வணங்கினார்கள். அப்போ இன்றைக்கு கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவன் தரிசனம் தரிசனமாய் மாத்திரமல்ல, அதை நிறைவேறலை கண்டதை போல. தேவன் பிள்ளைகளை, இன்னைக்கு உனக்கு பல தரிசனங்கள், சொப்பனங்கள், தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். அந்த தரிசனத்துக்கு எதிராக எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. Don't worry. People are there, they are called dream killers, but they cannot kill you. They can. சிங்கத்தை போல் எவனை விழுங்கலாமோ என்று ஆ, என் ஆண்டவர் யூத கோத்திரத்தின் சிங்கம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. Acts nine fifteen sixteenல பால் லைஃப்பை பார்த்தீங்கன்னா, Acts nine fifteen and sixteen, அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று அனனியாவுக்கு சொன்னார். யோபுவின் வாழ்க்கையில அபண்டன்ஸ், யோசேப்பின் வாழ்க்கையில அத்தாரிட்டி, இந்த பவுலின் வாழ்க்கையில அனாயிண்டிங். ஏன் தெரியுமா? இந்த சவுல் எப்படியா இருந்தான் என்பது நமக்கு தெரியும். So he was like that. சபைகள் தோறும் சென்று துன்புறுத்தி, ஊழியர்களை வேதனைப்படுத்தி, சபைகளுக்கு விரோதமாய் காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு சவுல். எத்தனை பேர் சவுலுக்காக ஜெபம் பண்ணியிருப்பாங்க இல்ல? எத்தனையோ பேர் ஜெபிச்சிருப்பாங்க. அவனுக்கென்று குறித்த ஒரு நேரம் இருந்தது. சவுலுக்கென்று ஒரு குறித்த நேரம் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு சிலருக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், ஒரு சில மாற்றங்களுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அவங்க செய்கிற காரியங்கள் நமக்கு வேதனையை குறிக்கிறது. கிறிஸ்தவத்துக்கும் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கும் ஊழியலுக்கும் சபைக்கு விரோதமாய் காரியத்தை செய்யும் போது மனசு வலிக்குது.
அவங்களுக்கும் ஒரு குறித்த நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். சவுல் பவுலாய் மாறி போன பிறகு அனனியாவுக்கு வார்த்தை வருது. அனனியா கிட்ட சொல்றாரு, நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் எங்களுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காய் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அனனியா யோசிக்கிறான், அவன் ஆண்டவரே நீ போப்பா. பயப்படுறான். அனனியா போறதுக்கு பயப்படுறான். ஐயோ, அவன் அப்படிப்பட்டவன், என்னை வெட்டிடுவான், குத்திடுவான், அவன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தனாச்சே, இவனை பற்றி இப்படி ஒரு தீர்க்கதரிசனம் சொல்றீங்களா ஆண்டவரே, இது நடக்கக்கூடிய காரியமா? சவுலுக்கு குறித்திருந்த காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். அவங்களுக்கும் நமக்கு ஒரு காரியத்தை குறித்து வச்சிருக்காருன்னா அவங்களுக்கும் கூட, அவங்களும் தேவனுடைய பிள்ளைகள் தான். Praise the Lord. சற்று விலகி போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு குறித்திருக்கிறதையும் நம்முடைய ஜெபத்தின் மூலியமா நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதலே மிகுந்த பலன் உண்டு. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. என்ன நடந்தது அவனுடைய வாழ்க்கையில? It was God's plan, it became God's performance. God's plan never it be just a plan, God will perform it. Joseph life dream was not just a dream, he brought it to authority. அது மாதிரி லைஃப்ல பிளான் வந்து வெறும் போடுறவர் பிளானாக மாத்திரமில்ல, அந்த பிளானை பெர்ஃபார்ம் பண்றவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் அதே காரியத்தை பவுலுடைய வாழ்க்கையில செய்தாரு. ஆக்ட்ஸ் நைன்டீன் லெவன்ல பவுலின் கைகளினால் தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். ஆமென். எந்த சவுல் கையில கத்தி எடுத்துக்கொண்டு பட்டயத்தை எடுத்துக்கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் காரியத்தை செய்து கொண்டிருந்தானோ, ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் காரியத்தை செய்து கொண்டிருந்தானோ, அதே சவுல் பவுலாய் மாறி கையில vedhagamam த்தை எடுத்து பிரசங்கிக்கிறதை ஜனங்கள் கண்ட பொழுது ஆச்சரியப்பட்டார்கள். ஆமென் சொல்லுங்க. பிரசங்கிக்கிறது மாத்திரம் இல்ல, அவனுடைய கைகளினால் தேவன் விசேஷித்த அற்புதங்களை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு God's plan in Saul's life became God's performance. இன்னைக்கு ஆண்டவர் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறாரோ அந்த திட்டங்களை நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். அப்போ எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென்.